Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இது. என்னென்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுடைய ப்ரெக்னென்சி டிலே ஆச்சுனாலே இல்லை ஏதேனும் ஒரு ப்ராப்ளம்னால உங்களுக்கு டிலே ஆயிருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் சஜஷன் பண்ணுறது IUI அல்லது IVF method தான். அதே இது IUI மெத்தடை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக காமனாக எல்லா ஹாஸ்பிட்டலுமே வந்து சஜஷன் பண்ணுறாங்க. பட் என்னென்னா, இதோட சக்ஸஸ் ரேட்டு ஃபஸ்ட் டைம் பண்ணுற IUI பெண்களுக்கு வந்து அது கிடைப்பது இல்லை. அது ஏன், அதற்கான காரணம், அதே நேரத்தில் IUI பண்ணால் நமக்கு குழந்தை உண்டாகுமா, அதே நேரத்தில் எத்தனை முறை இது ஃபெயிலியர் ஆகுமா, இது எப்போ தான் சக்ஸஸ் ரேட் கிடைக்கும் IUIயில், அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக IUI success ஆகணும்னா உங்களுக்கு பிளாக்கேஜ் வந்து இருக்கக்கூடாது. கருக்குழாயில் அடைப்பு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு IUI பண்ணுவதன் மூலமாக கரு தங்கும். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன் சிஸ்டர், எல்லாரும் சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு பண்ணால் அதனால் கன்சீவ் ஆனா, நானும் ட்ரை பண்ணேன், பட் எனக்கு சக்ஸஸ் ரேட் கிடைக்கல. என்ன காரணம்? முதல்ல உங்களுடைய ஏஜாக இருக்கலாம். இரண்டாவது நம்முடைய ஸ்கின் டைப்பு, பெல்விஸ் மசில்ஸ். பெண்களின் வயது ஏற ஏற அதனுடைய மசில்ஸ் டைட்டனிங் கொடுக்கும், ரொம்ப டைட்டாக இருக்கும். அது ப்ரெக்னென்சிக்கு டிலேயாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, IUIங்கிறது ஹஸ்பண்டோட சிமனை ஒரு இன்ஜெக்ஷனில் எடுத்து அதை பெண் உறுப்பில் கர்ப்பப்பை வாயின் அருகில் ஊசி மூலம் உட்செலுத்தும் நிகழ்வு தான் IUIங்கிறது. இப்படி IUI பண்ணும்போது உங்களுடைய டைட்னஸ் மசில்ஸ் வந்து முதல்ல உங்களுக்கு லூஸ்னஸ் கொடுக்கும். அந்த லூஸ்னஸ் கொடுக்குறப்ப உங்களுக்கு ஆல்ரெடி மசில்ஸ்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னா அந்த IUI first அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இல்லைங்க எனக்கு அந்த இதில் சக்ஸஸ் ரேட்டு கிடைக்கல அப்படின்னா IUI பண்ணும்போது உங்களுடைய மசில்ஸ் ரொம்ப டைட்டனிங்காக இருந்திருக்கலாம். அதனால உங்களுக்கு செகண்ட் டைம் வாய்ப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி தேர்ட் டைம் வந்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 80% ஆஃப் பெண்களுக்கு IUI பண்ணுவதில் தேர்ட் டைம் அட்டம்ப்டில் தான் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து கிடைச்சிருக்குது. அதற்கான காரணமும் வந்து இதுதான். அதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது சிறிய சிறிய உடற்பயிற்சிகள் வந்து செய்ய வேண்டும். சில பேர் சொல்லலாம், எனக்கு ஒர்க்கிங்கில் இருக்கேன், என்னால் பார்க்க முடியலை, இல்லை எனக்கு வீட்டிலேயே நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னால் பண்ண முடியலை. இது எப்படி இருந்தாலும் காலையில் உங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி முக்கியமாக இடுப்பை சுற்றிலும் உள்ள தசை பகுதியை வந்து நீங்கள் லூசனிங் பண்ணணும். அதற்கு butterfly pose exercise, king cobra இந்த ரெண்டுமே கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். அதே நேரத்தில் இப்போ நான் சொல்கிறது, சேர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த சேரை பிடித்து தரையில் உட்காராமல் உட்கார்ந்து உட்கார்ந்து தரையில் அப்படியே உட்காராமல் அதை உட்கார்ற மாதிரி வந்து டக்குன்னு எழும்பணும். இந்த மாதிரி காலை மற்றும் மாலை 25 டைம்ஸ் வந்து பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப அது ரொம்ப உங்களுக்கு ஃபீலாக எப்படி இருக்கும்னா, ரொம்ப அந்த தொடை பகுதி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், அடுத்து பண்ணவே பிடிக்காது. பட் அதை நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். ஃபஸ்ட்டு ஒரு 5 டைம்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் 10 டைம்ஸ் பண்ணுங்கள். அப்படி ஒவ்வொரு நாளும் டே பை டேயாக 5 5 கவுண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்களுடைய மசில்ஸ்லாம் லூசனிங் ஆகி அது விரைவிலேயே கருத்தரிக்கும் வாய்ப்பினை வந்து அதிகப்படுத்தும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.